பிரித்தானியாவில் சூப்பர் மார்க்கெட்டுகளில் முட்டை வாங்கும் நுகர்வோருக்கு புதிய பாதுகாப்பு வழிகாட்டுதல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. முட்டைகள் மூலம் பரவக்கூடிய சல்மோனெல்லா பாக்டீரியா தொற்று குறித்து நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தரமான முட்டைகளை அடையாளம் காண பிரிட்டிஷ் லயன் முத்திரையை சரிபார்க்குமாறு கோரப்பட்டுள்ளது. இந்த சிவப்பு நிற சிங்கம் முத்திரை கொண்ட முட்டைகளை கடுமையாக தரக்கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டவையாகும். தடுப்பூசி போடப்பட்ட கோழிகளிடமிருந்து இவை பெறப்படுவதால் தொற்று ஏற்படும் அபாயம் மிக குறைவாகும். முத்திரையில்லாத முட்டைகளை சாப்பிடுவதால் கடுமையான உணவு நச்சுத்தன்மை ஏற்பட வாய்ப்புள்ளது. குறிப்பாக கர்ப்பிணிகள் மற்றும் முதியவர்கள் முட்டை வாங்கும் விஷயத்தில் கூடுதல் கவனமுடன் இருக்க வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. முட்டைகளை சரியாக வேக வைத்து உண்பதன் மூலம் பாக்டீரியா பாதிப்புகளை முழுமையாக தவிர்க்கலாம். முட்டைகளை கையாண்ட பிறகு கைகளையும் சமையல் பாத்திரங்களையும் சுத்தமாக வைத்திருப்பது அவசியம். விரிசல் அடைந்த முட்டைகளை வாங்குவதோ அல்லது பயன்படுத்துவதோ ஆரோக்கியத்திற்கு தீங்கானது. மற்ற உணவுகளுடன் கலக்காதவாறு முட்டைகளை தனியாக சேமித்து வைப்பது பாதுகாப்பை உறுதி செய்யும். பொதுமக்களின் சுகாதாரத்தை பேணும் நோக்கில் இந்த விழிப்புணர்வு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன.